Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் நீண்ட நாட்களாக சந்திக்க முடியவில்லை. கடுமையாக முயற்சி செய்து இன்று நமது thamizha thamizha நேயர்களை சந்திப்பதற்கு கிடைத்த வாய்ப்புக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழக அரசியல் ஏறக்குறைய திமுக அதிமுக இரண்டு கட்சிகளை தாண்டி தமிழ்நாட்டில் அரசியல் செய்திகளே இல்லாமல் போயிருந்த சூழலில் புதிய வரவான vijay இந்த பரபரப்பு அரசியலை தன்வசம் எடுத்துக்கொண்டார். வருகிற டிசம்பர் நாலாம் தேதி vijay தமிழ்நாடு முழுக்க ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய போவதாக அறிவித்திருக்கிறார். இனி செய்திகளை விஜயை சுற்றித்தான், திமுக அதிமுகவை பற்றிய எந்த செய்திகளும் இருட்டடிப்பு செய்யப்படும். vijay தான் இது பிரதான செய்தி. திமுக ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்களை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறது. இந்த பக்கம் vijay Aadhav Arjunaவுடைய நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் கொஞ்சம் பேரை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் சில பேரை களத்திலே இறக்கிவிட்டு அவர்களுக்கான அரசியலை செய்வதற்கு பல இணைய சமூக இணையதளங்களில பல பேரை களமிறக்கி விட்டிருக்கு. இதை தாண்டி விஜயுடைய அரசியல் யாருக்கு சாதக பாதகம் என்று பார்க்கிற பொழுது அதுவும் அதிமுகவுக்கு சாதகமாகத்தான் வரப்போகிறது. அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் மட்டும்தான் பாஜக வெற்றி பெறும். திமுக தோல்வி அடைய வைக்க வேண்டிய தேவை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த தேவையின் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசியலே நகர்ந்து கொண்டு இருக்கிறது. பாத்துக்க சிக்னல் கூட. அப்போ இந்த அரசியல் vijay அரசியலை அறுவடை செய்யக்கூடிய கட்சி யார்? கண்டிப்பா திமுக இல்லை. அப்போ அதிமுக பாஜக தான் விஜயுடைய அரசியல், விஜயுடைய கொள்கையை அறுவடை செய்ய போகிற ஒரு கட்சி. இந்த கட்சியினுடைய சொல்படி vijay கேட்பா கேட்க மாட்டார். ஏன்னா அவரு தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை, அரசியல் வலிமையை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு.
அதை திமுகவை எதிர்ப்பதின் மூலம் பாஜகவை எதிர்க்காமல் அதிமுகவை சாடாமல் அரசியல் செய்வார். எப்போ? தேர்தல் வருகிற வரை. தேர்தல் வருகிற பொழுது தன்னை அதிமுக பாஜக கூட்டணியில் இணைத்துக் கொள்வார். அதுவரை பரபரப்பு அரசியல் இருக்கும். திமுகவை வலிமையாக எதிர்ப்பார். எதிர்ப்பதற்காக ஆள் அங்க ரெடிமேடா இருக்கார் aadhav arjuna. அவரை மேடை ஏற்றி விட்டால் vijay பதிமூணு நிமிஷம் பேசுனா அவர் நாற்பத்தி எட்டு நிமிஷம் பேசுவார். இதற்கான சூழல் ஏற்கனவே உருவாக்கப்பட்டு தயார் நிலையில் வைத்திருக்கிறது. இனி விஜயுடைய அரசியல் திமுகவை எதிர்த்து கடுமையாக பிரச்சாரம் பண்ணக்கூடிய வகையில் சூறாவளி சுற்றுப்பண பயணம் அமையும். இந்த சூறாவளி சுற்று சுற்றுப்பயணத்தில் திமுகவை எதிர்க்கக்கூடிய திட்டங்களை கடுமையாக உருவாக்கி கொடுத்தாலும் vijay பேசுவாரா பேச மாட்டாரா என்பதை டிசம்பர் நாலாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதியோ நமக்கு தெரிஞ்சு போகும். திமுக தரப்பு இப்ப vijay மீது கடுமையான கோபத்தில் இருக்கு. ஆனால் கோபத்தை வெளிக்காட்ட முடியாத அளவுக்கு இயலாமையில் இருக்கிறது. ஏன்? விஜய்க்கு டெல்லி பாதுகாப்பு. டெல்லி பாதுகாப்பில் அவர் எதை வேண்டுமானாலும் திமுகவை பேசலாம். திமுக எதையுமே செய்யாது. தன்னை பாதுகாத்துக் கொள்வது எப்படி, அடுத்த ஆட்சிக்கு வருவது எப்படி, காட்சிக்கு வருவது எப்படி, பீகார் அரசியலை போல செய்வதா, தமிழ்நாட்டு அரசியலை போல செய்வதா என்று அது குழம்பி போய் கிடக்கிறது. இதுதான் விஜயினுடைய பலம். அதிமுக விஜயுடைய வரவு ஒரு பத்து சதவீத வாக்கு எப்படியாவது கிடைக்குமா என்று அது எடப்பாடி ஒரு கணக்கை போட்டு கொண்டிருக்கிறார். இந்த கணக்குக்கு முன்பு ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூணாயிரம் ஓட்டில் நாற்பத்தி ஐந்து தொகுதி அதிமுக தோற்கடிப்பதற்கு காரணம் டிடிவியும் ஓபிஎஸும். இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவர்களுக்கு அந்த அளவுக்கு வலிமை இல்லை, பணபலம் இல்லை, படைபலம் இல்லை, எல்லாமே பலவீனமா போச்சு. எடப்பாடி இதை கோட்டை விட்டால் பிஜேபி சொல்லுகிறதை போல ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு இப்படி நாற்பத்தஞ்சு தொகுதி தோற்கடிக்கப்பட்டது, அதனால மீண்டும் இவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றால் இவர்கள் பாஜகவை ஆட்சி அமைப்பு அமைப்பதற்கு பின்புற வாசல் வழியாக பாஜகவால் அனுப்பப்பட்ட பாஜக எம்எல்ஏவா மாறி போயிடுவாங்க. இவருக்கு பத்து அவருக்கு பத்து இருபது சீட்டு கொடுத்தா இருபதும் அதிமுகவை தோற்கடிப்பதற்கு எதிர்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தான் இந்த ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் அனுப்பப்படுகிற சட்டமன்ற உறுப்பினர்.
விஜயுடைய வாக்கு பத்து சதவீதம் வந்தால் ஓபிசி தேவையில்லை, டிடிவி தேவையில்லை, குக்கரும் தேவையில்லை, பலாப்பழம் தேவையில்லை. ஆனால் பாஜகவுடைய திட்டம் என்னன்னா, பாஜக எம்எல்ஏ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சீட்டு வாங்குறாங்கன்னா ஒரு இருபது சீட்டு பதினஞ்சு சீட்டு ஜெயிப்பாங்க. ஆனால் பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் நேரடியாக பாஜகவுக்கு இருப்பாங்க. ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் வருகிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களும் பாஜக, மறைமுக பாஜக, நேரடி பாஜக, மறைமுக பாஜக. அதிமுகவுக்குள்ள ஒரு பாஜக கூட்டம் உருவாக போகுது. அது velumani தலைமையில், தங்கமணி தலைமையில் ஒரு பாஜக ஆதரவு கூட்டம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம். இது எப்போது வேண்டுமானாலும் அதிமுக விட்டு வெளியேறுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய கூட்டம். ஏன்னா எடப்பாடி சீட்டு கொடுத்தாலும் velumani பணம் கொடுப்பார், எடப்பாடிக்கு தெரியாம. எடப்பாடியே பணம் கொடுத்தாலும், ஏன்னா வேலுமணியுடைய பல லட்சம் கோடி பணம் பாதுகாக்க வேண்டியது. அதுக்கு அதிமுக அரசியலும் வேணும், பாஜகவுடைய தயவு வேணும் velumani தங்கமணிகளுக்கு. அப்ப velumani தங்கமணி இரண்டு பேருமே எடப்பாடிக்கு தெரியாமலே ஒரு பாஜக ஆதரவு வட்டத்தை உருவாக்கி அதை பாதுகாத்து வைத்திருப்பார். அண்ணாமலை அண்ணாமலையை velumani பாதுகாப்பதை போல. இந்த பாதுகாப்பு எதுக்கு பயன்படும்னா, எடப்பாடி எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் முரண்பாடு வருகிற பொழுது அதிமுகவை கைப்பற்றக்கூடிய ஒரு திட்டம் எதிர்காலத்தில் பாஜக போட்டு கொடுக்கும். அப்படி போட்டு கொடுக்கிற பொழுது இந்த அதிமுகவில் உள்ள பாஜக ஆதரவாளர்களான velumani தங்கமணி குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களை எப்படியாவது பாதுகாத்து வச்சிருப்பார். அதுதான் அவருடைய பலம். அவருக்கு அந்த பலம் இல்லைன்னா sengottaiyan உக்கு வந்ததை போல சூழ்நிலை வந்துடும் velumaniக்கு. அப்ப velumani எப்படியும் வேண்ட வேண்டாம் என்று சொன்னாலும் இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கிற பொழுது குறைஞ்சது பத்து கோடி ரூபாய் கூடி சும்மா கட்டி போட்டு வந்துருவாரு velumani. இப்படி இருபத்தி அஞ்சு பேருடைய பட்டியலை தயார் செய்து எனக்கு இருபத்தஞ்சு பேர் என் கண்ட்ரோல் இருக்காங்க சார். இப்ப இப்படி டெல்லிக்கு ரகசிய தகவல்களை தந்து கொண்டே இருப்பார். ரகசிய உளவாளியாக சொல்லுகிற வேலையை ரகசியமாக நிறைவேற்றுவதற்கு காத்து கொண்டிருப்பார் velumani. அப்ப இதெல்லாம் தெரியுமா எடப்பாடிக்கு? எத்தனையத்தான் பார்ப்பார் எடப்பாடி. உள்ளுக்குள்ள எதிரி, வெளியில எதிரி, பாஜக எதிரி, ops டிடிவி சசிகலா எதிரி, திமுக எதிரி, இப்படி பல எதிரிகளை சமாளிக்கக்கூடிய நபராக ஒரு ஆள் விசுவாசமான ஆள் இல்லை அவர்கிட்ட. யாரை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம் அதிமுக. கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. கொள்ளையடிப்பதுதான் கோட்பாடு. அவ அவர்களுக்கு என்று ஒரு மிகப்பெரிய விலையை வைத்தால் நூறு கோடி ரூபா தர்றேன் அப்படின்னா பல பேர் வாழ்நாளில் பார்க்காத காசு. இருநூறு கோடி தர்றேன், வாழ்நாளில் பார்க்காத காசு. சட்டமன்ற உறுப்பினராக வரு வரு வருகிறவர்களுடைய உறவினர்கள் மச்சான் மாமன் பொண்டாட்டி புள்ள மனைவி கொண்டு இருபது கோடி சாரி இருநூறு கோடியை கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா அவர்களே கொண்டு வந்து பாஜக அலுவலகத்தில் விட்டு இறக்கி விட்டு விட்டு போய்விடுவார்கள். இந்த நிலை எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிற பொழுது வாய்ப்பே இல்லை. ஆனால் எடப்பாடியை சுற்றி இருக்கிற துரோகிகள் கண்டிப்பாக கட்சியை உடைப்பதற்கு நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நேரம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் எடப்பாடியால் எதுவுமே செய்ய முடியாது. அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருப்பார். அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் நிதிஷ்குமாருடைய நிலைமை தான். பாஜக இருநூத்தி ரெண்டு தொகுதியில் வெற்றி பெற்ற பிறகு நிதிஷ்குமார் மைனாரிட்டி முதலமைச்சராக போயிட்டார். நவதுவாரங்களையும் அடைத்து கொண்டு அடிமையாக போக நிற்க வேண்டிய சூழலுக்கு வந்து விட்டார் நிதிஷ்குமார். இதே நிலைதான் எடப்பாடிக்கும் வரும். எடப்பாடியுடைய நிலைமை பரிதாபமாக மாறி போகும். இது எதிர்காலத்தில் நடக்கக்கூடியது. இந்த சூழலுக்கு இவர்களை சேர்த்துக் கொள்வதை விட விஜயை சேர்த்துக் கொள்வதில் பாஜக அதிக ஆர்வம் காட்டுகிறது. ஆனா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பல சக்கர வியூகங்களை உடைத்து கொண்டு ஆட்சிக்கு வர வேண்டி இருக்கிறது, ஆட்சியை தக்க வைக்க வேண்டி இருக்கிறது, எதிரிகளை தற்க எதிர்க்க வேண்டி இருக்கிறது, துரோகிகளை தக்க வைக்க வேண்டி இருக்கிறது. இப்படி பல வேலைகளை எடப்பாடிக்கு காத்திருக்கிறது. இதனால் எடப்பாடி எப்படி இந்த துரோகங்களை எதிரிகளை எப்படி சமாளிக்க போகிறார் என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.